ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்னைக்கு siragadikka aasaiயில் ரோகிணிக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காக திரும்பி இந்த பிஏ வராரு. வந்து பைசா கேட்குறாரு, இவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடலில் இருக்க பொருள்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. இதுக்கப்புறம் ரோகிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். இதுக்கப்புறம் முத்துக்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம்னு சத்யா சொல்ல, சிட்டி அந்த சமயத்துக்கு சரின்னு சொல்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு, என்ன ஆச்சு இவனுக்கு, ஏன் இப்படி மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கும் சொல்கிறாரு, சரி கொஞ்ச நாளைக்கு விட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரோகிணியும் மனோஜும் கடைக்கு போகிறாங்க. அப்போ மனோஜ் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ரோகிணி மட்டும் தான் கடையில் இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து அந்த பிஏ வந்துடுறாரு. வழக்கம் போல் ரோகிணி கிட்ட பணம் கேட்குறாரு, அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி பணம் இல்லாட்டி என்ன, எனக்கு வேறு இப்போ மேரேஜ் ஆக போகுது, எனக்கு fridge, washing machine, A C, T V இதெல்லாம் கடையில இருந்து எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரோகிணி வந்து அதெல்லாம் முடியாது, நாங்கள் இப்போ தான் கடையை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லவும், சரி ஓகே அப்போனா உங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவார், வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாரு. உடனே ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வேறு வழியே இல்லாமல் எல்லா பொருளையும் கொடுத்து விட்டுறாங்க. கரெக்டாக அந்த சமயம் பார்த்து மனோஜும் வந்துடுறாரு. மனோஜ் வந்து பைசா வந்து ரோகிணி கிட்ட கேட்குறாரு. இல்லை அவங்க இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் மனோஜுக்கு டவுட் வந்துடுது. நம்ம தான் யாருக்குமே இஎம்ஐயில் பொருள் கொடுக்க வேண்டாம்னு பேசியிருந்தோம்ல அப்படின்னு சொல்லவும் ரோகிணி சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லை என் கிளைண்ட்டோட ஹஸ்பண்ட் தான் அவர், கண்டிப்பாக கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும்
திரும்பியும் மனோஜ் இதை பற்றியே கேள்வி கேட்கவும் ரோகிணிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அவங்க வந்து பயங்கரமாக கத்துறாங்க. நான் திரும்பி இந்த பொருள்லாம் எட்டு வர சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதுக்கு மனோஜ் வந்து எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, அப்படிலாம் பண்ண வேண்டாம், உனக்கு தெரிஞ்சவர் தானே சொல்கிற, கண்டிப்பாக கொடுத்துருவாரு, நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லிடுறாரு.
ரோகிணி ஸ்ட்ரைட்டாக அவங்க ஃப்ரெண்டை போய் பார்க்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இது இப்படியே விட்டால் சரி வராது, மாதம் மாதம் ஒரு பொருள் வாங்கி கொண்டு போய் விற்றுருவாங்க, நம்ம பேசாமல் வந்து ஏதாவது ஒரு ரவுடியை போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் சிட்டியை போய் பார்க்க போகிறாங்க. ஆனால் அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஆள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
சிட்டி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு, ஏன் உங்களை டிஸ்டர்ப் பண்ண ஏதாவது ரீசன் இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோகிணி வந்து நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனே போயிருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிட்டி வந்து ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த பைசாவும் வேண்டான்ற மாதிரி சொல்கிறாரு.
அவர் பைசா வாங்காததுக்கும் ஒரு ரீசன் வேறு சொல்கிறாருங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட
சத்தியம் வச்சதுக்கப்புறம் வேலை வாங்க முடியாது, இதுக்கப்புறம் இந்த பொண்ணை வச்சு நம்ம வேலை வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யாரை முத்து பழி வாங்குறதுக்கு பிளான் போடுறாரு இப்போவே இவர்.
அதுக்கப்புறம் பிஏ ஃபோன் பண்ணியும் கூப்பிட்டுறாரு. அந்த பிஏ வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு போட்டு விளாச விளாசன்னு விளாசுறாரு. அந்த பிஏ வந்து தப்பிச்சு ஓடி பைக்கில் ஏறி போகிறாரு. அவர் பைக்கில் ஏறி போகும்போது ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி சிட்டியும் அவங்க ஃப்ரெண்டும் போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து பிஏ என்ன பண்ணுறாரோ ஒரு பாட்டியை இடிச்சிடுறாரு. அப்போ தான் முத்துவும் செல்வமும் பின்னாடியே வராங்க.
முத்து பாட்டியை பிஏ இடிச்சதை பார்த்துடுறாரு. எப்படி நிற்காம போறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஃபாலோ பண்ணி பின்னாடியே போறாரு.
இப்போ அந்த பிஏவை சிட்டியும் ஃபாலோ பண்ணுறாரு, முத்துவும் ஃபாலோ பண்ணுறாரு. இப்போ யார் கையில் பிஏ சிக்குவார், ரோகிணி மாட்டுவாங்களா இல்லையான்றதை நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.